இந்த என்ன கருப்பாய் வரலாட்டு இருக்குது, அவகிட்டயே கேட்டு பார்க்கலாம் இவ எங்க போனான்ட்டு. என்ன ரங்கா இந்த பக்கம்? அதுவா கருப்பாயி, இதை சும்மா தான் அப்படியே வந்தா பொடி நடியா. சரி என்ன வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு இருக்கிறதே, அப்படியே வேலையே வரலான்ட்டு வந்தேன். ஆமா, என்ற மருமகளை எங்கேயாச்சும் பாத்தியா நீ? ஒன்றரை மருமகளா? ஆமா, இப்பதான் வழியில தான் பார்த்தேன். ஆமா, இப்ப வழியில தான் இந்த மலரையும் சீதாவையும் பார்த்தேன். எங்க போறீங்கன்னு கேட்டதுக்கு எங்க தோட்டத்துக்கு போறேன்னு சொன்னாங்க, ஏதோ வேலை இருக்குதுன்ட்டு. அப்புறம் பின்னாடியே இந்த ராமாயி மருமகளும் ஒன்றரை மருமகளும் போயிட்டு இருந்தாங்க. அப்ப அவங்களும் அங்கதான் போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எங்க தோட்டத்துக்கு பக்கம் தான் போயிருக்காங்களாட்டு இருக்குது எல்லாரும். ஓஹோ அப்படியா, தோட்டத்துக்கு போயிட்டாலாக்கு. சரி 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 கருப்பாயி, சரி நீ எங்க போயிட்டு வர? நான் அதான் மேய்ச்சலுக்கு தான் இந்த ஆடுகளை எல்லாம் விட்டுட்டு வந்தேன். அது பொழுது சாய்ந்ததுக்கு அப்புறம் போய் அப்புறமா ஓட்டிட்டு வரணும். நீ எங்க போயிட்டு இருக்கிற இப்போ? நான் அப்படியே ராமாயை பார்த்துட்டு சித்த நேரம் உட்காந்துட்டு வரலான்ட்டு தான் அப்படியே வந்தேன். ஓஹோ அப்படியா, சரி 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 ரங்கா, சரி நான் போயிட்டு வரேன் அப்படியே. ஏன் கருப்பாயி வேலை இருக்குதா? ஆ வீட்டுல எல்லாம் வேலை கிடக்குது ரங்கா. எங்க காலையில எந்திரிச்சது அதான் ஆடு மேய்க்கிறதுக்கு போயிடுறதாச்சு. அப்புறம் என்ன பண்றது, இப்பதான் போயிட்டு இருக்கிறேன். இனிதான் போய் எல்லாம் வீட்டுல இருக்கிற வேலையெல்லாம் பார்க்கணும். எல்லாம் செஞ்சு வச்சுட்டு தான் அப்புறம் தான் மத்தியானம் மேலதான் போய் ஒரு மூணு நாலு மணிக்கு ஆடுகள் எல்லாம் மறுபடியும் ஓட்டிட்டு வரணும். எங்க கருப்பாய் விட்டுக்கிற ஆடுங்களை மேய்க்கிறதுக்கு? அதான் அந்த வடவரத்துல அந்த மலையடி வாரம் இருக்குது இல்ல, அங்கதான் எல்லாம் கொண்டு போய் விட்டுட்டு வந்திருக்கிறேன். அவ்வளவு தூரமா போற நீ அண்ணாடு? அட ஆமாறாங்க, ஏன் உனக்கு தெரியாதா? ஏதோ மழை காலம் வந்துச்சுன்னா ஏதோ இங்கெல்லாம் கொஞ்சம் எல்லாம் புல்லுங்க அது இது எல்லாம் முளைச்சு கிடக்கும், எல்லாம் உழுவேன் நாத்தோரத்துல. அப்படி இல்லாட்டி அப்புறம் கொஞ்சம் இதா இருந்துச்சுன்னா அப்புறம் மலையடி வாரத்துக்கிட்ட தான் கொண்டு போய் விடுறது. அங்க நல்லா கிடக்கும் அந்த தீனிங்க, அது வாட்டு பொழுதுக்கு மேய்ஞ்சிட்டு கிடக்கும். ஆமா நீ வாட்டு கூப்பிட்டு வந்துட்ட, ஆடு நீங்க போயிடாதா? இல்லறாங்க அதெல்லாம் ஒன்றும் போகாது. அங்க கொஞ்சம் வேலியெல்லாம் போட்டு வச்சிருக்கிறேன், அது வேலி தாண்டி போகாது, அதுக்குள்ளேயே தான் மேய்ஞ்சிட்டு கிடக்கும். ஓ அப்படியா, சரி சரி. ஆமா சாப்பிட்டே இல்லையா? காலங்காத்தால போனவாங்கிற? ஆமா ஏதோ அந்த கஞ்சி தண்ணி தான் அப்படியே குடிச்சிட்டு போன காலையில, இனிதான் போய் சாப்பிடணும். ஓ இன்னும் சாப்பிடலையா? சரி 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 போ கருப்பாயி, போறவள வேற நான் நிக்க வச்சு பேசிட்டு இருக்கிறேன். சரி சரி போய் சாப்பிடு போ முதல்ல. இருக்கட்டும், நடு நான் நேரம் கழிச்சு தான் சாப்பிட்றது. அது காலையில கொஞ்சம் கஞ்சி தண்ணி வடிச்சிட்டு அதே குடிச்சிட்டு போயிடுறது. அப்புறம் வந்த அப்புறம் கொஞ்சம் மெதுவாக தான் சாப்பிட்றது. சரி அப்ப நான் போயிட்டு வரேன். ஆ சரி கருப்பாயி. ஓஹோ இந்த சின்ன பொண்ணு தோட்டத்துக்கு போயிட்டாளா? சரி எங்கேயாச்சும் உட்காந்துட்டு இருப்பா, சாப்பிட்றதுக்கு வேணா வீட்டுக்கு போக சொல்லலாம்னு நினச்சிட்டு வந்தா அவ தோட்டத்துக்கு போயிட்டாளா? சரி போயிட்டு வரட்டும், இன்னைக்கு எது சொன்னாலும் சிடு சிடுன்னு வரா. சரி அப்படி போயிட்டு வந்தாலாச்சு சரியாகிறாளான்னு பார்க்கலாம். சரி ராமா என்ன பண்றான்னு ஒரு ரேட்டு பார்த்துட்டு அப்புறம் போகலாம்.
ம், கருவாட்டு குழம்பு நல்லா தாண்டி இருக்குது. மலரக்கா வச்சது. ம் பழைய குழம்புனாங்க, பரவாயில்ல, நல்லா ருசியாக தான் இருக்குது. ம் பசிக்கு நல்லா சீக்கிரம் சீக்கிரம் உள்ள இறங்குதுப்பா. ம்
ஆமா சன்புலாம் நல்லா இருக்குது. ஏண்டி நம்ம பாட்டு தோட்டத்துக்கு போறேன்ட்டு வந்துட்டு இப்படி வந்ததை தின்னுட்டு போறோம், ஒன்றும் சொல்ல மாட்டாங்களா?
ம் நான் திங்கறதுக்காக தான் தோட்டத்துக்கே வந்தேன். நான் ஒன்றும் வேலை செய்யறதுக்கெல்லாம் வரல.
என்னடி சொல்ற?
ஆமாம், அப்புறம் என்ன, நான் என்ன வேலை செய்யறதுக்காக வந்தேன்? ஏ பசிக்குதுன்னு சொல்லி சரி அந்த அக்கா வீட்டில் போய் சாப்பிடலான்னு பார்த்தா இந்த அக்கா வேறு தோட்டத்துக்கு போகலாங்கிறாங்க. சரி அப்புறம் தோட்டத்துக்கே சோறு எடுத்துட்டு வாங்க, அவங்க வந்து சாப்பிட கூப்பிடுவான்ட்டான். அப்புறம் என்ன, இந்த சாப்பிட்றதுக்கு தானே வந்தேன்.
சரியா போச்சு போ. சரி போ, அது என்ன களை எடுக்கிற வேலை தானே, அவங்க பார்க்கட்டும். அப்புறம் சாப்பிட்டுட்டு முடிஞ்சா பண்ணலாம், இல்லாட்டி கிடக்குது போ. நம்ம வேற ம் எங்கேயாச்சும் வெளியே போய் சாப்பிட்லான்னு பார்த்தோம். டவுனுக்கு போகிறோம் நாங்கள். அங்கே போனால் வரும்போது ஹோட்டலில் சாப்பிட்லாம்னு நினச்சோம். அதுக்கு முன்னாடி ஆர்டர் போட்டு சாப்பிட்லாம்னு நினச்சோம். கடைசியில் தோட்டத்தில் வந்து இந்த கருவாட்டு குழம்பு சோறு தின்னுட்டு இருக்கிறோம். ம்
ஆமாம், நாளைக்கு ஏதாவது எங்கேயாச்சும் போகிறேன்னு சொன்னாங்களா, அப்போ போனால் வேணா அங்கே ஏதாவது ஹோட்டலில் சாப்பிட்டுக்கலாம் விடு.
சரி சரி, நமக்கு இன்னைக்கு கிடைச்சது கருவாட்டு குழம்பு தான். ம் சாப்பிடு போய் தீவே.
இதுக்கு என்னடி குறைச்சலு? நல்லா தோட்டத்தில் வந்து நல்லா காத்தார கருவாட்டு குழம்பு சாப்பிட்றது எவ்வளோ அருமையாக இருக்குது. சாப்பிட்டுட்டு அப்படியே சித்த நேரம் படுத்து தூங்கணும். அப்போதான் நல்ல மனசு அமைதியே சாந்தி அடிக்கும்.
என்னடி சாப்பிட்டு தூங்க போறியா? போய் கொஞ்சம் நேரமாச்சும் வேலை செய்யலாண்டி வந்ததுக்கே. இல்லாட்டி அப்புறம் அந்த அக்கா அவங்க ஏதாவது சொல்லுவாங்கல்ல, தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு வந்து திங்கிறதுக்கு தின்னுட்டு தூங்குறாங்கன்னு சொல்லிட்டு. வா சித்த நேரமாச்சும் ஏதாவது செஞ்சுட்டு வரலாம்.
அடி போடி, நீ வேணா போய் செய்ய போ, என்னால் முடியாதடி, நானே மனசு உடஞ்சு போய் இருக்கிறேன், டென்ஷனாக இருக்குது. ஏதோ சாப்பிட்டுட்டு அப்படியே காத்தாரா இந்த மரத்தையும் வனத்தையும் பார்த்துட்டு அப்படியே படுக்கலாம்னு நினச்சா இவ வேற வேலை செய்ய வேலை செய்யணும். அதெல்லாம் தாக்க ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நான் சாப்பிட்டுட்டு இங்கே படுக்க தான் போகிறேன். வேணும்னா நீ என் கூட சேர்ந்து இங்கே பக்கத்தில் படு, இல்லாட்டி போய் வேலை செய், என்னால் விடுப்பா சாமி.
என்னடி சின்ன பிள்ளை இப்படி பேசுற?
ஆமாம் போடி, நீ வேணா சாப்பிட்டுட்டு உங்க கூட கொஞ்சம் நேரம் போய் வேலை பாரு போயிடுமா. நான் எல்லாம் வேலை பார்க்குற மூடெல்லாம் எனக்கு இல்லை. அதுவும் இல்லாமல் நான் வந்து அங்கே என்ன செய்ய போகிறேன், களை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு எதையாவது செடியை பிடுங்கி விட்டுருவேன். எனக்கு ஆகாது, நான் இங்கே கிடக்குறேன். முதல்ல நான் போய் டீ வாங்கிட்டு வரேன்.
ஆ சரி போங்க, வாங்கிட்டு வாங்க.
சாப்பிட்றதுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரதா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் குழந்தைனாரே, டீ மட்டும் வாங்கிட்டு வாங்க. அந்த சாப்பாடெல்லாம் போட்டு எடுத்துட்டு வந்தா அதுவே போதும். நீ எதுக்கு போய் கடையில எல்லாம் வாங்கிட்டு இருக்கிறீங்க? ஏதோ டீ மட்டும் வாங்கினா வாங்குங்க, இல்லாட்டி அது கூட வேண்டாம் விடுங்க.
இல்லை நீ பரவாயில்ல, நான் போய் வாங்கிட்டு வரேன். சரி, என்ன அவங்க ரெண்டு பேரும் அங்கே படுத்துட்டு கிடக்குறாங்க உருண்டுட்டு?
யாருங்க சின்ன பிள்ளை நிலாவுமா?
ஆமாம், அவங்க எதுக்கு இங்கே வந்து வந்திருக்கிறாங்க? எதுக்கு கூட்டிகிட்டு வந்த? இங்கே வந்து பாரு, அங்கே தென்னை மரத்துக்கடியெல்லாம் போய் எதை சாப்பிட்டுட்டு அங்கேயே படுத்துட்டு கிடக்குறாங்க. அப்போ அவங்க வேலைக்கு வரலையா?
ஏனவோ போங்க, தோட்டத்துக்கு போறேன்னு சொன்னதுக்கு வர வர நடம் முடிச்சிட்டு வந்தாலுங்க இங்க வந்து ஒன்றும் செய்யாம தின்னுட்டு தூங்குறாங்களா? சரி விடுங்க, அவங்க சையாட்டு கிடக்குதே. நானும் அக்கா மட்டும் தான் வரக்கிருந்தான். அவங்க ரெண்டு பேரும் ஏதோ வழியில பார்த்துட்டு தான் வர்றாங்க. சரி அவங்க சும்மா தான் ஏதோ வந்திருப்பாங்களாட்டு இருக்குது. சரி படுத்துக்கிட்டு விடுங்க, என்ன பண்றது? நானும் அக்காவுமே செஞ்சு கூட இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, முடிச்சிடறோம் நாங்களே.
சரி சரி பாருங்க, நான் டீ வாங்கிட்டு வரேன்.
தின்னுட்டு தூங்கிட்டு இருக்கிறாளுங்களா? சித்த நேரம் இந்த பக்கமா செந்திரிச்சு வர வேண்டியதுதானே. இது என்ன கதவெல்லாம் திறந்து கிடக்குது, வெளியே ஒருத்தரி காணும். ராமாயி, ராமாயி. ஆ வாரங்கா, வா வா. என்ன உள்ளே இருந்தா ஏ படுத்துட்டியா? இல்ல இல்ல ரங்கா, கொஞ்சம் துணிமணி எல்லாம் கலந்துதா, அதான் அப்படியே மடிச்சு வச்சிட்டு இருந்தேன். என்னோட தான் எல்லாம். ஓ அப்படியா? ஆமா வா வா உட்காரு வா. ஆ பரவாயில்ல, இந்த மரம் இருக்கிறதுனால காத்து நல்லா வருது. ஏ ராமாயிங்க? ஆமா ரங்கா, இங்கெல்லாம் உட்காந்தா நல்லா காத்து அடிக்கும் பாரு. நான் வேலை முடிஞ்சா இவங்க திண்ணையிலேயே அப்படியே படுத்துட்டு வச்சிட்ட நேரம். உள்ளே எல்லாம் போய் படுக்கிறது இல்ல, இங்கே படுத்துக்க வேண்டியதுதான் அப்படியே. ஆமா ஆமா, காத்து நல்லா அடிக்குது இல்ல, அதால இங்கே பேசாம ஏதோ பாய் போட்டு அப்படியே படுத்துக்கலாம் ஜம்முன்னு, நல்லா தான் இருக்குது.
நான் தான் வீட்டு முன்னாடி குப்பை சேருதுன்னு சொல்லிட்டு முன்னாடி இருந்த மரத்தை வேற வெட்டி விட்டுட்டான் அன்னைக்கு தேவையில்லாம. ம் அது வெட்டதுக்கப்புறம் ஒரு மாதிரியா இருக்குது, காத்தே வர மாட்டேங்குது. ஏ பின்னாடி ஒரு மரம் இருந்தது, அதெல்லாம் நல்லா வருமே. ஆமா ஆமா பின்னாடி இருக்குது. அதே ஏதோ ரூம்ல இருந்தோம்னா ஜன்னலெல்லாம் திறந்து வச்சோம்னா காத்து நல்லா வரும். ஆனா திண்ணையில உட்காந்து அந்த அளவுக்கு காத்து இல்லை வரும். நானும் திண்ணையில ரெண்டு ஃபேனை தான் மாட்டி விட்டுக்கிறேன் சின்ராசு, அது சித்த நேரம் போட்டுக்கிறதா. இப்போ பனிக்காலனால தெரியல, இனி வெய்யக்காலம் வந்தாதான் கொஞ்சம் வேக்காடா இருக்கும். ஆமாவா நல்லா பனி வெயிலாட்டு இருக்குது. காலையில எந்திரிக்கிறதுக்கே ரொம்ப முறையா இருக்குது. காலையில ஆறு மணி ஆனா கூட என்னமோ இருட்டாவே இருக்கிற மாதிரி இருக்குது. நானே நாளை வெளிச்சம் வந்ததுக்கு அப்புறம் தான் எந்திரிச்சு வர்றேன். ஆமா ஆமா அப்படிதான் இருக்குது. என்ன பண்றது, வாசல் தெளிச்சு கூட்டுறதுக்காச்சும் நம்ம எந்திரிச்சுதான் ஆக வேண்டியதா இருக்குது. ஆமா அதை சொல்லு பின்ன, மருமகன் இருக்கிறா, ஏழு மணி ஆனாலும் எந்திரிக்க மாட்டேங்கிறா. அவளையெல்லாம் வச்சுட்டு என்ன பண்றது, எங்க போனானே தெரியல. காலையில எந்திரிச்சு போனவதான் பிள்ளை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு இன்னும் வீட்டுக்கு வரல, ஒன்றும் வரல. நீ எங்க போய் சுத்தி கிடக்குறாளோ என்னமோ. நாம சோத்தையாக்கி வச்சுட்டு உங்களுக்கு வீட்டுக்கு காவலா வாட்ச்மேன் வேலை பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது நம்ம உழப்பு. என்ன பண்ணி தொலைறது? ஆமா அவ சொல்லு பின்ன, அவளுங்க எங்க தோட்டத்து பக்கம் போயிட்டாங்களாமா. ஏதோ என்ற மருமக ஒன்றரை மருமக எல்லாம் போயிருக்கிறாங்களாட்டு இருக்குது. இதான் வழியில அந்த கருப்பாய் பார்த்தாலா அவ தான் சொல்லிட்டு போனா. ஓஹோ தோட்டத்து பக்கம் போயிட்டாங்களா, சரி சரி, அப்ப பொழுதாய் தான் வருவா, அது வரைக்கும் வரமாட்டான்னு நினைக்கிறேன். எங்கேயாச்சும் போனா சொல்லிட்டு போறாளா என்ன, அவ வாட்டுக்கு போயிருவா. ஆமா என் ரூட்டு கழுதைங்க ஒண்ணுமே சொல்லல. அது வாட்டுக்கு என்னமோ காலையில இருந்து சிடு சிடுன்னு இருந்தது. அப்புறம் போயிட்டா, இங்க கூட இல்ல. நானும் சரி எங்கேயாவது வழியில இருந்தா திங்கறக்காச்சும் வீட்டுக்கு போக சொல்லலான்ட்டு அப்படியே வந்தேன். அப்புறம் தான் கருப்பாய் சொன்னா எங்க தோட்டத்து பக்கம் போயிட்டாங்கன்ட்டு. சரி அப்புறம் அங்க போய் எங்கேயாச்சும் தின்னுக்குவா, சோத்தை ஏதாவது எடுத்துட்டு போயிருப்பாங்க. அவளுக்கு வீட்டுல போய் ஏதாவது முட்டிட்டு நல்லா தின்னு கொழுப்பு எடுத்து போய் கிடப்பா. ஆமா அதை சொல்லு பின்ன, அவங்களாவது ஏதாவது நம்ம வேஸ்ட் கேட்டுட்டு அடங்கியிருக்கிறதா. எங்கேயோ போயிட்டு வரட்டு விடு, நம்ம வாட்டுக்கு நிம்மதியாக வீட்டுல இருக்க வேண்டியதுதான். ஏ நம்ம போய் காப்பி தண்ணி போட்டுட்டு வரட்டா ரெண்டு பேர்த்துக்கு குடிக்கலாம். சரி சரி போடு போ, எனக்கு கொஞ்சம் குடிக்கணும் போலதான் இருக்குது. சரி போட்டு எடுத்துட்டு வா, நானும் வரதா நீயே போடுறியா? சரி வாரங்க உள்ள வா, பஜ்ஜி மாவு இருக்குது, ஆளுக்கு ரெண்டு பஜ்ஜி சுட்டுட்டு காப்பி தண்ணி போட்டுட்டு வந்துட்டு உட்காந்து சாப்பிடலாம் வா. ஆ சரி நட வரேன். எனக்கா நானும் களை எடுக்கட்டுமா? ஆமா எவ்வளவு நேரம் கழிச்சு வந்திருக்கிற? அம்மா சின்ன என்ன பண்றா? அவ தின்னுட்டு நல்லா மழை மழை மாதிரி தூங்கிட்டு இருக்கிறாக்கா கொரட்டை விட்டுட்டு. ஏக்கா நான் வேணா இந்த பக்கம் போய் புடுங்கட்டுமா? வேண்டாம் நீலா, அதான் அந்த பக்கமால எல்லாம் எடுத்தாச்சு, இதே இந்த பக்கம் தான் கொஞ்சம் இருக்குது, அது பாரு இன்னும் கம்மியா தான் இருக்குது, முடிஞ்சிடும். ஆனாக்காவுமே எடுத்துருவா விடு. நான் அப்படியே இருந்து போலாம் போலானா அவ என்னையும் சேர்த்து உட்கார வச்சுட்டு நான் பேசிட்டு இருக்கிறாக்கா அது இதுன்ட்டு. அப்புறம் தின்னுட்டு அப்படியே தூங்கிட்டா. சரி அப்படியே நானும் எந்திரிச்சு வந்துட்டேன். சரி விடு நீலா, அவ அதுக்கு தானே வந்தா. அவ என்னைக்கு வந்து தோட்டத்துக்குள்ள இறங்கி நல்லா வேலை செஞ்சிருக்கிறா. அவ வரவே ஏதோ நேரம் கிடச்சிருக்குன்னு ஏதாவது சாப்பிட்டுட்டு அப்படியே கிடச்சிருக்குதா. சரி அதை தான் நான் செஞ்சுட்டு இருக்கிறேன். சரி சரி விடு. ஆமாக்கா அவளே அதாக்கா சொல்றான், நான் வேலை செய்யறதுக்கு வரல, சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே இருந்துட்டு போலான்ட்டு தான் வந்தாங்கிறா. அப்புறம் அவ கூட வேசி என்ன பண்றது?
மலரே மலரே, ஏதோ டீ வாங்கிட்டு வந்துட்ட வாங்க.
ஆ இதான் வர்றேங்க. சரி வாக்கா போய் டீ குடிச்சிட்டு வரலாம், இல்லாட்டி அது ஆறி போயிடும். ஆ சரி மலரே. சரிக்கா நீங்க வேணா கை கழுவிட்டு வாங்க, நான் டீ எல்லாம் ஊற்றி வைக்கிறேன். ஆ சரி போனீலா.
என்னடி சின்ன புள்ள கொரட்டுட்டு நல்லா தூங்கிட்டு இருந்தா திடீர்னு எந்திரிச்சு உட்காந்துட்டா?
ஆமாடி, நல்லா தூக்கம் வந்துதா, நல்லா அப்படியே தூக்கிட்டு இருந்தா ஏதோ கனவு பார்த்தா கனவுல எல்லாம் டீ பஜ்ஜி எல்லாம் வர மாதிரியே கனவு. திடீர்னு முழிச்சு பார்த்தா என் முன்னாடி டீயும் இருக்குது பஜ்ஜியும் இருக்குது. அப்புறம் இது கனவு எல்லாம் நெசாந்தான் நினச்சிட்டு அப்படியே கண்ணை முழிச்சு பார்த்தா இந்த மலரக்கா வீட்டுக்காரு அந்த அண்ணன் டீ குடிக்கிறதுக்கு வாங்க வாங்க கூப்பிட்டு இருக்கிறாரு. சரி எதுக்கு அவருக்கு சிரமத்தை கொடுக்கணும், நாமளே எந்திரிச்சுக்கலான்ட்டு எந்திரிச்சு உட்காந்தேன். ஏன்டி இதுல என்ன அவனுக்கு பிரச்சனை ஏதாவது?
இல்ல இல்ல எனக்கு என்ன, சரி அப்படியே மலை மாடு மாதிரி படுத்துட்டு கிடந்தியே, டீயும் சொன்னது எந்திரிச்சு உட்காந்துட்டியே, அதுக்கு தான் கேட்டேன்.
ஆமாம் ஆமாம், அப்புறம் டீ சொன்னா அப்புறம் டீ குடிக்கிறதுக்கு எந்திரிக்கணும்ல, அதுவும் நம்ம டியூட்டி தானே. அப்புறம் அந்த அண்ணன் ஏதாவது சங்கடப்பட மாட்டாரு? வேலை செய்கிறவங்களுக்கு டீ வாங்கிட்டு வந்து கொடுத்து அவங்க குடிக்கலன்னா ஃபீல் பண்ணுவாருல்ல.
அது சரி வாஸ்தவம் தான். சரி சரி குடியே. என்னங்க என்னங்க இந்தாங்க டீ வந்து குடிங்க.
இல்லை மலர், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் கடையிலேயே குடிச்சிட்டு தான் வந்தேன். இங்கே கவரில் வேறு ஏதோ வடையோ பஜ்ஜி என்னமோ சூடாக போட்டுட்டு இருந்தா நான் கட்ட சொன்னேன், பாரு எடுத்து சாப்பிடுங்க.
ஆ சரி சரி எடுத்துக்கிறோம். இந்தாக்கா நீங்க எடுத்துக்கோங்க. ஆ எனக்கு ஒரு வடை மட்டும் போதும் மலரே, நீங்க சாப்பிடுங்க. இது அவங்களுக்கு வேணா கொடு. இந்தாக்கா இன்னும் ரெண்டு எடுத்துக்கோ, அதெல்லாம் நிறைய தானே வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. இல்ல மலரே, என்னால் திங்க முடியாது. எதுக்கு, நான் காலையில சோறு சாப்பிட்டுட்டு தானே வந்தேன், அதனால இப்போ ஒன்றும் பசிக்கல, ஒரு வடை மட்டும் போதும். அப்படியாக்கா? வாங்க சீதாக்கா, நீங்க எடுக்காட்டி பரவாயில்ல, நாங்க எடுத்து சாப்பிட்றோம். எசன போல அதை எடுத்து இந்த பக்கம் வை, நம்ம திங்கலாம்.
ஆ இந்தாடி.
சரி சின்ன பிள்ளை, என்னம்மா படுத்து தூங்கினியாம்மா? நல்லா தூங்கிட்டியாக்கா?
ஆமாக்கா, இந்த பழைய கருவாட்டு குழம்பு ஊற்றி சாப்பிட்டதில்ல, நல்லா அப்படியே தூக்கம் வந்து நல்லா சொக்கி போச்சு போங்க. அப்படியே சித்த நேரம் அப்படியே படுத்தவா அப்படியே தூங்கிட்டேன். சரி அந்த அண்ணன் டீ வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் தான் சத்தம் கேட்டதே எழுந்துச்சே உட்கார்றேன்.
அப்ப தோட்டத்துக்கு நீங்க சாப்பிட்டு தூங்குறதுக்கு தான் வந்திருக்கிறீங்க. ஏடி வேலை செய்யறதுக்கெல்லாம் ஒன்றும் வரல. உங்களையெல்லாம் நம்பி உங்க கூட தனியாக கூட்டிட்டு வந்தா என்னடி பண்றது நானு?
ஆட போக்க, நானே மூட வீட்டில் உட்காந்துட்டு இருந்தாங்க மரக்கறியா. ஏதோ நீங்கள் டவுனுக்கு போகிறேன்னு சொன்னதுக்கு நானும் சரின்னு சொன்னால் கடைசியில் பார்த்து தோட்டத்துக்கு போகலான்ட்டீங்க. சரி நானும் அப்படியே வந்துட்டேன். அப்புறம் என்ன, நான் வேலை செய்யறக்கா வந்தேன், எனக்கு வேலை செய்கிற மூடும் இல்லை ஒன்றும் இல்லை. சும்மா அப்படியே உங்க கூட ஜாலியாக வந்துட்டு சாப்பிட்டுட்டு இன்னைக்கு இங்கேயே இருந்துட்டு அப்புறம் பொழுது போ பொழுதோட வீட்டுக்கு போனால் போதும்னு நினச்சி தான் வந்தேன்.
அது சரிடா. சரி சரி டீ குடி. என்னக்கா இன்னும் எவ்வளோ நேரம் வேலை இருக்கும்? ஏனிலா வீட்டுக்கு போகணுமா? நீங்க வேணா போகணும் போங்கடி ரெண்டு பேரு. நான் அக்காவுக்கு முடிச்சுட்டு வேணா வரோம். இன்னும் எப்படி இருந்தாலும் சித்த நேரம் செய்யணும். நாங்க எங்க இப்போ வீட்டுக்கு போறது? நாங்களே அங்கேயே இருக்க முடியாம தான் உங்க கூட வந்த தோட்டத்துக்கு. நீங்க போறப்ப போனா போதும், ஒன்றும் எந்த அவசரமும் இல்லை. ஏண்டி நீங்க வேற உங்க மாமியார் கிட்ட ரெண்டு பேரும் சொல்லாம இருக்கிறீங்க, அவங்க தேட மாட்டாங்களா? ஆமா போக, எங்க மாமியாரெல்லாம் நான் வீட்டில் இல்லாட்டி தான் அதுக்கு நல்ல ஜாலியா இருக்கும். சௌரியத்துக்கு ஏதாவது செஞ்சு சாப்பிட்டுட்டு உட்காந்துக்கோ. நான் இருந்தால் அதுக்கு ஒரு மாதிரியா இருக்கும், நான் இல்லாட்டி தான் அதுக்கு நிம்மதியா இருக்கும். உங்களுக்கு தெரியாது எங்க மாமியார் பத்தியெல்லாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அருவி கார்ட்டூன் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.